தென்னை நாற்று உற்பத்தியும் பராமரிப்பும் அழகப்பபுரம் ஏ பாஸ்கர் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம். குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஈத்தாமொழி பகுதியில் அதிகமாக தென்னை உற்பத்தி அப்படின்னா அந்த இடத்துல நல்ல தரமான தென்னை மரங்கள் கிடைக்கும், நல்ல தேங்காய் உற்பத்தி அங்கே இருக்கும் அப்படின்னு நம்ம குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் நம்ம இப்போது நீங்கள் வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா வழுக்கம்பாறை பக்கத்தில் இருக்கக்கூடிய அழகப்பபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய கிராமத்திலேருந்து வந்திருக்கீங்க. உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியா. வணக்கம்.
வணக்கம் சார்.
எத்தனை வருஷமா தென்னை சாகுபடியில் ஈடுபாடு?
நான் வந்து ஒரு 10 வருஷமாட்டு இந்த தென்னை சாகுபடியில் ஈடுபாடோடு இருக்கிறேன். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே, அதாவது எங்கள் அப்பா காலத்துலேருந்தே நாங்கள் அது சார்ந்து தான் இருக்கிறோம்.
அப்பாவுடைய வழிகாட்டுதலின் பேரில் பல விஷயங்களை கற்றுக்கிட்டீங்க.
கற்றுக்கிட்டேன்.
அதன் பிற்பாடு நீங்கள் வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தி சமீபத்தில் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் சார்.
சரி, இப்போ தென்னை உற்பத்தி அப்படின்னா பொதுவாக வந்து தென்னை சாகுபடி பண்ணுறதுக்கு நாற்றுகள் தயார் பண்ணணும். நீங்களே தயார் பண்ணிடுறீங்களா இல்லை வெளியே இருந்து வாங்குறீங்களா தென்னை நாற்று?
முதல்ல வெளியே இருந்து தான் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நானே உற்பத்தி பண்ணிடுவேன். இப்போ நிறைய வழிகாட்டுதல் அரசாங்கம் எங்களுக்கு நிறைய வழிகாட்டுதல் சொல்லி தந்திருக்கிறாங்க. அதன்படி இப்போ நாங்களே தயார் பண்ணிக்கிறோம்.
தென்னை நாற்று தயார் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தேங்காய் தரமான தேங்காயை வந்து நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும். எப்படிப்பட்ட தேங்காய் எடுக்கிறீங்க? ரெண்டாம் கொள்ளு தேங்காயா இல்லை தேங்காயை வெட்டி போட்டு எடுக்கிறீங்களா? உடஞ்சிடக்கூடாது, இப்படி நிறைய இருக்கு இல்லையா?
ஆமாம், இப்போ எங்களுக்கு அரசாங்கம் பரிந்துரை எப்படின்னாக்கா ரெண்டாம் கொலை, முதல் கொலையில தான் நாங்கள் முன்னாடி வச்சுருக்கிறேன்.
எப்படி
இப்போ ரெண்டாம் கொலையை தான் எடுக்கணும், அதில் தான் தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ரெண்டாம் கொலையை தேர்ந்தெடுத்து அதை இறக்கிறோம். கீழே விழுந்தாலும் முளைக்க தான் செய்யும். ஆனாலும் நாங்கள் அதை நம்ம தேர்வு செய்கிறதுனால ரெண்டாம் கொலையை தேர்வு செய்து அதை கயிறு கட்டி இறக்கி அதுக்கப்புறம் அதை பயன்படுத்துகிறோம்.
நாற்றுக்காக வைக்கக்கூடிய தேங்காயை வந்து எப்படிப்பட்ட இடத்துல வைக்கிறீங்களா? அதுக்கான மண் பரப்பு எப்படி?
ஆமாம், மணலில் வைக்கிறோம் நாங்கள்.
அதெல்லாம்
மணலில் வச்சா தான் அது வேறு நல்லா தாராளமாக சீக்கிரமாக விடும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மணலில் வைக்கிறோம். அதாவது கொஞ்சம் இந்த தென்னங் நார் இருக்குல்ல, கோக்கப்பித்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதையும் இந்த மணலையும் கலந்து நான் வைக்கிறேன். அப்போ நமக்கு கொஞ்சம் தண்ணியும் பிடிச்சி கீழே மரம் எல்லாம் போயிடாது, தண்ணி கொஞ்சம் கட்டி நிற்கிறது மாதிரி எப்படி வைக்கிறோம். முன்னாடி தேங்காயெல்லாம் நாங்கள் அந்த டீயெல்லாம் இருக்குல்ல அந்த பகுதியை தான் முதல்ல நாங்கள் வச்சோம். இப்போ நான் ஒருக்கா நெட்டில் பார்க்கும்போது இந்தோனேசியாவில் சைடில் எப்படி வைக்கிறாங்க. சைடில் வச்சாக்க என்ன பெனிஃபிட்னாக்கா அதில் தண்ணி அழுகாது சீக்கிரம் அப்படிங்கிறதுக்காக சைடில் வைக்கிறாங்க. இப்போ எல்லாம் நான் நாற்று பாவுறது எல்லாமே இப்படி சைடில் வச்சு தான் பாவுறேன். அப்போ வேறு கீழே விடுறதுக்கு அதுக்கு ஈஸியாக இருக்குது.
நாற்றுகளை எவ்வளோ நாளில் நம்ம வந்து அதை பிடுங்கி வேறு இடத்துல மாற்றி நடவு பண்ணலாம்?
3 மாதத்தில் அது குரு வரும். 5 மாதத்தில் அப்படிங்க நடலாம். ஆனால் 6 மாதம் 7 மாதம்னாக்கா நமக்கு நம்ம வைக்கக்கூடிய இடத்துல வந்து காண்டாமிருகம் வண்டெல்லாம் இருக்காது. நம்ம அந்த அளவில் தான் வைக்கிறோம், பாதுகாப்பாட்டு வைக்கிறோம். அப்போ நல்ல வளர்ந்த தென்னைகள் இன்னொரு இடத்துல பிடுங்கி வைக்கும்போது அது சீக்கிரம் வரும்.
நம்ம அந்த பாதுகாப்புலேருந்து கொஞ்சம் கடந்து வர்ற மாதிரி இருக்கும். நான்லாம் 9 மாதத்துல இப்போ பிடிங்கி வச்சேன். அப்போ நான் கொஞ்சம் நல்லா பெருசாட்டு வந்தது.
சரி, இப்போ நடவு பண்ணும்போது அந்த நிலப்பரப்பு எப்படிப்பட்ட மண் வாக்கு இருக்குது நம்ம பகுதியில்?
எங்கள் இதில் வந்து கொஞ்சம் களிமண், நான் அதனால் கொஞ்சம் மண் கலந்து நல்லா ஒரு 3 அடிக்கு 3 அடி தோண்டி கீழே கொஞ்சம் எரு போட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக அதை மணலால் நிரப்பிடுறது. மணலும் இந்த கொக்கோ பித்துன்னு சொல்கிறான்ல, அதுக்கு இடையிடையே கொஞ்சம் போட்டு மணலாலேயே நிரப்பிடுறது. நிரப்பிட்டு ஃபுல்லாக தண்ணி அடித்து விட்டு திரும்ப அந்த கண் வைக்கிறோம். பிறகு அந்த பக்கம் எல்லாம் கொஞ்சம் களிமண் ஏரியா தான். எங்கள் ஏரியா வந்து கொஞ்சம் களிமண் தான். ஆனால் செம்மண் ஏரியாவில் நல்லா காய்க்கும். நாங்கள் அப்பப்போ கொஞ்சம் செம்மண் அடித்து வைப்போம். கொஞ்சம் செலவு கொஞ்சம் அதிகம்தான், ஆனாலும் செம்மண் அடித்து வச்ச உடனே நல்லா ஒரு பிடி பிடிக்கும், நல்லா பிடிக்கும். அப்போ செம்மண் ஏரியாவுக்கு அது நல்ல வரங்கிறது கருத்து.
சரி, எவ்வளோ இடத்துல இப்போ சாகுபடி பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ஒரு 2 ஏக்கரில் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன். 2 ஏக்கர் ஒரே இடத்துல இருக்குது, இன்னொரு அரை ஏக்கர் வேறு இன்னொரு இடத்துல இருக்குது. ரெண்டையும் அப்படி 2.5 ஏக்கர் மொத்தம் இருக்குது எனக்கு.
சரி, இப்போ தென்னை சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தை எப்படி பண்படுத்துவீங்க?
அது வந்து முதல்ல நாங்கள் எங்கள் அப்பா காலத்திலே வச்சுட்டாங்க. வாழை வச்சுருந்தோம் முதல்ல. வாழைக்கு கூட குழியை தோண்டி தோண்டி வச்சாங்க. இப்போ நான் வைக்கிறது அப்படி இல்லை. இப்போ நம்ம தோப்புள்ள தானே, எனக்கு புதுசாட்டு நான் எதுவும் வைக்கலை. சில கூன் வண்டுகள் தாக்குன ஒரு 35-50 மரங்கிட்ட கூன் வண்டு தாக்கி போயிடுச்சு. அப்போ அதுக்காக நம்ம இப்போ வச்சது. இப்போ வைக்கும்போது நான் என்ன பண்ணுறேன்னாக்க குழியை 3 அடிக்கு 3 அடி தோண்டி இந்த மண் நான் சொன்னேன்ல அப்படி தான். மற்றபடி உழவு ஓட்டுறது ஓட்டிக்கிட்டு இருப்போம். அது எப்போ வருஷத்துக்கு ஒருக்கா ஓட்டுறது. அது புல் வந்துட்டுனாக்க, மழை வந்து புல்லாட்டு ஆயிட்டு அப்படின்னு சொன்னாக்க ஒரு ரொட்டவேட்டர் வச்சு அடிப்பேன்.
நீங்களே அடிச்சிருவீங்க?
ஆமாம், இல்லை நான் இல்லை, ஆள் வச்சு அடிப்பேன்.
ம்.
என்கிட்ட ஒரு அந்த பவர் டில்லர்னு ஒன்று உண்டு, அது களை வெட்டுறதுக்காக. அதுவே ஒரு அடிக்கிட்ட போன மாதிரி போகும். அதை வச்சு தான் நான் பயன்படுத்திகிட்டே இருந்தேன். இந்த மழை வந்துட்டுன்னா எல்லா இடமும் முளைச்சிரும். இதை வச்சு நான் அடித்து அந்த கேணியெல்லாம் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் எனக்கு.
சரி, இப்போ நடவு முறையை பற்றி பார்ப்போம். நடவு முறைக்கு எவ்வளோ குழி ஆழ அகல உயரம் தோண்டணும்?
3 அடி, 3 அடி அகலம், 3 அடி உயரம், 3 அடி நீளம்.
இப்போ நடுறதுக்கு முன்னாடி குழி தோண்டிட்டீங்க, அதுக்கு கீழே அடியில் என்ன என்ன போடுவீங்க?
கொஞ்சம் சாணி தான் மேடம். அந்த எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி சாம்பல் இருக்குல்ல, அதை தூவி விடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு குட்டை சாணி உரம் போடுவோம்.
காஞ்சதா?
காஞ்சது காஞ்சது அது நல்லா காஞ்ச உரத்தை அதில் போட்டுட்டு அது வந்து பின்னாடி தானே எடுக்கும், உடனே எடுக்காது.
ம்.
அது ஒரு சுற்றி மணலை போட்டு நிரப்பிடும். இந்த வேர்கள் உடனே அந்த சாணிக்குள்ள இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி ஊடுருவி போகிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஊடுருவி போகிறதுக்கு. சரி, அதுக்கப்புறம் நட்ட பிறகு தண்ணி பாய்க்கிறது எப்படி பராமரிக்கிறது?
ஆமாம், 3 நாளைக்கு ஒருக்கா நான் தண்ணி ஊற்றிட்டே இருப்பேன். 3 நாளைக்கு ஒருக்கா. அப்போ தான் நமக்கு அந்த வேர் உடனே எடுக்கும். அதுக்கப்புறம் 10 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டால் போதும். வேரெல்லாம் வந்த பிறகு ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா தண்ணி அடைச்சா போதும்.
தொடர்ச்சியாக கொடுக்க வேண்டாம்.
தொடர்ச்சியாக கொடுக்க வேண்டாம்.
ம்.
நானே சொட்டு நீர் போட்டிருக்கிறேன். ஒரு வாரம் சொட்டு நீரை டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணி வச்சுருவேன். ஒரு 4-5 நாள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு திரும்ப போடுவேன். அப்படியாட்டும் இருக்குது. களை மேலாண்மைக்காக அந்த மாதிரி சொட்டு நீர் போட்டு வச்சுருக்கேன்.
தொடர்ச்சியாக செய்யும்போது களைகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக. நிறைய தண்ணி வெட்டினாலும் களை வந்துடும் நிறையா. அதுக்கு தான் நான் இந்த வீடர் வாங்கினது.
இப்போ அரசாங்கத்தில் பசுந்தாள் உரம்னு சொல்லி ஒன்று பரிந்துரை பண்ணாங்க. அது உளுந்து தந்தாங்க. உளுந்து நான் வாங்கியிருந்தேன், மானிய விலையில் வாங்கி அதை போட்டு அதை உள்ளுக்க அடித்து விட்ருவேன். அது
சரி, இப்போ நடவு பண்ண பிறகு அதை வந்து எவ்வளோ நாளில் நமக்கு மகசூல் கொடுக்க ஆரம்பிக்கும்?
5 வருஷம் அது சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு 7 வருஷம் 8 வருஷம் அப்படி ஆயிடுது.
இப்போ நெட்டை குட்டை ரகம் இருக்குது, நாட்டு ரகம் இருக்குது. நீங்கள் என்ன ரகத்தை வந்து தேர்ந்தெடுத்து நடவு பண்ணுறீங்க?
நான் நாட்டு ரகம் தான் எங்கள் அப்பா காலத்தில் வச்சது. இப்போ வைக்கிறது தான் நான் அந்த நெட்டை குட்டை எப்படி தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னாக்கா, அந்த தேங்காயில் அந்த ரெண்டாம் கொலையை தேர்ந்தெடுத்து வைக்கிறேன். எனக்கு அதில் எப்படி வருது அப்படின்னு சொன்னாக்கா நான் அதை கவனிச்சிருக்கிறேன். ஒன்று அந்த தாய் மரமும் வருது, பக்கத்தில் உள்ள மரம் வருது, பக்கத்தில் செவ்வழனி நிற்கிது, அந்த செவ்வழனி கூட எனக்கு அந்த இதில் வருது. அப்படி ஒரு 4-5 ரகத்தில் வருது. நான் அப்போ அவங்ககிட்ட கேட்டேன். அப்போ இவனை வச்சுருக்கிறேன், வளர்ந்து வந்துட்டு இருக்குது. அது ரொம்ப நான் எனக்கு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னாக்கா, என்னடா நம்ம இதில் வச்சோம் தாய் மரத்தில் அந்த இது கொஞ்சம் வருது, எல்லாமே கலந்து வருது. அப்போ நமக்கு இது கொஞ்சம் இளம் பச்சையாட்டு ஒன்று இருக்குது, அது இளநிக்காகும் அப்படின்னாங்க. நான் அதை விரும்பலை. என்னங்க நமக்கு இளநீ வேண்டாம், நமக்கு காய் தான் வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நல்ல பச்சை இருக்குல்ல, என்ன இப்போ நான் பாவிட்டே இருப்பேன்.
தேங்காய்
எனக்கு யாராவது கேட்டாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ்கள் கேட்டாங்கன்னாலும் கொடுப்பேன், விலைக்கும் கொடுப்பேன். விலை நமக்கு 60 ரூபாய்க்கு கிடைக்குனாலே போதும் தானே, லாபம் தானே.
லாபம் தானே. கன்றுலேருந்தே நம்ம வளர்க்கணும். 5 வருஷம் வரைக்கும் ஆகும். இடைப்பட்ட காலத்தில் நம்ம இப்போ ஏதாவது ஒரு மகசூலோ ஏதோ ஒரு அதுலேருந்து பெனிஃபிட் கிடைச்சாதான் நம்ம தொடர்ச்சியாக அதை வந்து தொடர்ந்து பார்ப்போம். பிறகு கன்றுலேருந்தே எப்படி பராமரிக்கிறீங்க? பக்கத்தில் ஏதாவது ஊடு பயிர் அது வேறு ஏதாவது சாகுபடி பண்ணுறீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் நான் போடுறேன். வெண்டை போடுறேன், தக்காளி பெருசாட்டு ஏன்னா அந்த மண்ணுக்கு வர மாட்டேங்குது. வெண்டையெல்லாம் நல்லா வருது.
ம்.
பிறகு இந்த சுரக்காய் இருக்குல்ல, சுரக்காய், பீர்க்கன்காய், இதிலெல்லாம் நான் போட்டு எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அது வீட்டுக்கு தேவையான கிழங்கு இருக்குல்ல, அப்படி எல்லாமே உள்ளுக்க வச்சுருக்கிறேன். வரப்பில் நான் ஆடு வளர்க்குறதுனால எனக்கு வரப்புக்கு புல் வச்சிருவேன். நம்ம சீத்தா மரம் இருக்குல்ல, அது வரிசையாட்டு, அது விலைக்கெல்லாம் வாங்கலை. சீத்தாப்பழத்துலேருந்து கோட்டை விதை எடுத்து ஒவ்வொரு க்ரோ பேக்கில் போட்டு அப்படி வளர்ந்து வரும்போது திரும்ப அதில் ஊனி வச்சிருந்தேன் வரப்பில். அப்படி வரிசையாக வச்சு விட்ருக்குறேன். எல்லா தோப்பும் முழுக்க அது அதே தோப்பை வரிசையாட்டு பாக்கு வச்சுருக்கிறேன். தேக்கு சின்ன சின்ன கேப்புகள் கூட இல்லாமல் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தா தெரியும், சின்ன சின்ன கேப்புகள் எல்லாம் வரப்பில் தான், உள்ளுக்க ஒன்றுமே கிடையாது. உள்ளுக்க மாவு வச்சுருக்கிறேன்,
சரி, வேறு என்ன வாழை ஏதாவது போட்டிருக்கீங்களா?
வாழை போட்டிருக்கேன். வாழை அது முக்கியம். நம்மளுடைய பிரதான தொழிலே தென்னை வாழை. அது உள்ளுக்க ஃபுல்லாக வாழை தான்.
இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வளரும்போது இப்போ தென்னைக்கு வந்து எப்படி பராமரிக்கிறீங்க? சில குருத்துலேயே வந்து சில குருத்தழுகல் நோய், வண்டு, அது வந்து டெய்லி நம்ம பிள்ளைங்களை பார்க்குற மாதிரி கவனிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க?
அதுக்கு ரொம்ப ரொம்பன்னா எனக்கு நிறைய அப்படி போயிருக்குது.
ஆ.
எனக்கா அது முதல்ல வர்றது செவ்வழனி இருக்கு இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, செவ்வழனி எனக்கு முளைச்சதுன்னுட்டு. செவ்வழனியில தான் முதல்ல விழுது. அது காண்டாமிருகம் வண்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் கரிச்ச வண்டும்போம். அப்போ அந்த வண்டு முதல்ல தாக்குறது அந்த செவ்வழனி தான். ஒரு வாரம் பார்க்கல அப்படின்னாக்கா போயிடும். அது வந்து நம்ம எரு சாணி தானே உரம் வைக்கிறோம். சாணி உரத்தில் அதில் எங்கேயாவது அழுவுன்னு நம்ம எவ்வளோ தான் பராமரித்தாலும் எவ்வளோ தான் மருந்து அடித்தாலும் அது வந்துடுது. அதையும் தாண்டி ஏதாவது போடணுன்னாக்க வேப்பெண்ணெய் அதை தான் பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இதிலேருந்து வேப்பெண்ணெய் எல்லாம் அதில் போடுவாங்க.
சரி, திடீர்னு பெரிய ரொம்ப எரிச்சலாயிரும், என்னடா எவ்வளோ வச்சாலும் இது வரல அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இது திரும்ப வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் ஃபுல்லாக போடுறதில்ல.
அதுக்கு பிறகு நமக்கு தொடர்ச்சியாக நமக்கு வருமானம் கிடைக்கணும், நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உரம் அடித்தல் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை செய்கிறீங்க?
அதாவது நான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் சாணி உரம் வைக்கிறேன்.
மகசூல் கொடுக்க ஆரம்பித்த பிறகு தேங்காய் எல்லாம் எப்படி காய்க்குது? நல்லா திராணிப்பாக வளருதா?
ஆமாம், நல்ல எனக்கு தேங்காய் பரவாயில்ல, உண்மையிலே நல்லா வெட்டிச்சுது.
சரி சரி. இப்போ கூட விலைவாசி கூட அதிகமாக இருக்குது இப்படி.
இப்போ கொஞ்சம் இப்போ அவ்வளோ வெட்டலை. ஏன் வெட்டலை அப்படின்னு சொன்னாக்கா, போன வருஷம் 2 வருஷம் வச்ச உரம் எனக்கு பலன் இல்லாமல் போயிடுச்சு. ஏன் பலன் இல்லைன்னாக்கா, வச்சு அடுத்த நாள்லேயே மழை விட்டு விட்டு வந்ததுன்னா பரவாயில்ல, தண்ணி தேங்குற அளவுக்கு மழை வந்துருச்சு.
ஓ!
அப்போ நமக்கு அது வந்து உரம் கீழே போயிடும், பலன் இல்லாமல் போயிட்டு.
பலன் இல்லாமல் போயிடும்.
இப்போ அந்த ஓக்கி புயலுக்கு பிறகு ஒரு நோய் ஒன்று வந்துருக்குது. அதை நான் அதிகாரிகளை கொண்டு காட்டினேன், அவங்க வேற அழுகல் அப்படின்னு சொன்னாங்க. தஞ்சாவூர் வாடல் அது வேற, இது வேறு அழுகல். நாங்கள் ஏன்னாக்கா அந்த மட்டை சுங்கி சும்பி சும்பி ஒரு மாதிரி வந்தது. அப்படி ஒரு 4-5 மரம் அப்படி ஆயிடுச்சு. அதுக்கு கொக்கோ கார்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரவத்தை நீங்கள் தயார் பண்ணி அதில் ஊற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஊற்றிருக்கு. பார்ப்போம் வந்தால் வருதா என்ன என்பதை கவனிக்கணும்.
தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேளாண் அதிகாரிகளுடைய ஆலோசனையின் பேரில் அதை வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறீங்க.
நான் வேளாண்மை அதிகாரிகள்ன்ட்டு நான் எப்பவும் கான்டாக்டிலே இருப்பேன்.
ம்.
ஏன்னா எந்த ஒரு சின்ன இதுனாலும் நான் உடனே கேட்பேன்.
சரிங்க. ஏதாவது நீங்கள் இப்போது தேங்காயெல்லாம் எப்படி வெட்டுறதுக்கெல்லாம் ஆட்கள் பற்றாக்குறை இருக்கா? இல்லை இப்போ எப்படி ஈஸியாக வந்து வெட்டிடுறாங்களா?
வெட்டுறாங்க, அவங்க வந்து மேலே ஏறி வெட்டுறதில்ல, கீழே நின்னே களையை வச்சு வெட்டிடுறாங்க.
களை.
இப்போ இளநியெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா நான் எனக்கு மரம் ஏறக்கூடிய ஒரு கருவி வச்சுருக்கிறேன், நானே ஏறி பறிச்சிருவேன். அது எனக்கு அரசாங்கம் தந்த கருவி தான் அது.
ம். அதான் ஏறிடுறீங்க.
அது நானே ஏறிடுவேன். ஆனால் அது வந்து ஃபுல்லாட்டு என்னால் ஏறக்கூடிய அளவில் ஒரு இளமையிலன்னாக்கா பரவாயில்ல, இப்போ 60 வயசு ஆகுது. 2 மரம் ஏறி இளநீ பறிச்சுக்கணும், அந்த அளவில் எனக்கு தரம் இருக்குது.
ஓ! சரிங்க. அது தேங்காயெல்லாம் எப்படியா விற்பனை? காய போட்டு அதை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுற கொப்பரைக்கு கொடுக்குறீங்களா? இல்லை நேரடி விற்பனை தானா?
நேரடி வியாபாரிக்கு தான் விற்பனை பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் இந்த பிரதம மந்திரி இப்போ ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி மாதிரி ஒன்று ஆரம்பித்தாங்க இல்லையா, அதில் தான் இப்போ கொடுத்துட்ருக்குறேன்.
ம், ம். அது லாபகரமாக இருக்கா?
ஆமாம், லாபகரமாக இருக்குது. மற்ற வியாபாரிகளை விட இங்கே எனக்கு லாபகரமாக இருக்குது.
எவ்வளோ கிலோவுக்கு என்ன விலை வித்தியாசம் இருக்குது? ம்.
மற்ற ஆளுங்களை விட ஒரு ரூபா 1.5 ரூபா வரைக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ நமக்கு இது ஒரு ரூபானாலும் லாபம் தானே.
ம்.
வெட்டுக்கு கூலிக்கு ஆச்சுது, அப்படி ஏதாவது ஒரு சின்ன லாபம் கிடைக்கும். விவசாயினாலேயே பிரிஞ்சு கிடக்குறோம். விவசாயி எல்லாம் ஒன்று சேர்க்கறது அரசாங்கம் நல்ல முயற்சி எடுக்குது.
அது சேர்ந்தவங்கன்னா எல்லாரும் அதை வச்சு மதிப்பு கூட்டி எண்ணெய் தயாரிக்கலாம்.
மதிப்பு கூட்டி, ஆமாம், என்னது
அதுலேருந்து எவ்வளோ பொருட்களை வந்து தயாரிக்கலாமே.
கண்டிப்பாக அந்த முயற்சி எங்கள்கிட்ட இருக்குது, அடிமனசில் இருக்குது. இன்னும் அப்படியே அரசாங்கத்திட்ட உதவி வாங்கி நாங்கள் ஒரு மிஷின் போடலாம் அப்படின்னு ஒரு எண்ணெல்லாம் இருக்குது. அப்போ எங்களுக்கு அதில் ஆதாரமாட்டு எவ்வளோ தேங்காய் வருது அப்படின்னு ஒரு இது வேணும் இல்லையா?
ம், ம்.
கண்டினியூவாக வந்துகிட்டே இருந்தால் தான் நம்ம அதெல்லாம் செய்ய முடியும், தொடர்ச்சியாக செய்ய முடியும்.
தொடர்ச்சியாக செய்ய முடியும்.
அதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும். நீங்கள் சரிங்க. ஏதாவது இந்த தென்னை சாகுபடி மூலமாக இப்போ நிறைய நேயர்கள் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது குறிப்பிடும்படியாக சொல்லலாம்னு நினைக்கிறீங்களா?
நம்ம பிள்ளை எப்படி பார்க்குறோம், அதே மாதிரி அந்த டெய்லி ஒரு வாக்கிங் மாதிரி போகும்போது தென்னையில் ஒவ்வொரு மரத்தையும் கவனிக்கணும். இது ஏன் வருது, அது இடையில திடீர்னு சாறு வடியுது, இந்த ஏன் சாறு வடியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே அதிகாரிகள்கிட்ட கேட்பேன். அப்போ அவங்க போடோ மிக்ஸ் கலவை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கலக்கி அதில் ஊற்றுனீங்கன்னா எனக்கு அப்படி நிறைய இந்த வேளாண்மை அதிகாரிகளோட தகவலின்படி நான் நிறைய மரங்கள் நிறைய நோய்களை எல்லாம் தீர்த்திருக்கேன். வெளி ஆட்கள்லாம் வந்து கேட்பாங்க.
சரி, அந்த மாதிரி விழிப்பாக எல்லாரும் ஒரு கூட்டு முயற்சியில் செஞ்சாங்க அப்படின்னா விவசாயத்தில் ஒரு வெற்றிகரமான பாதையை நோக்கி வெற்றி.
கண்டிப்பாக விவசாயத்தில் பெரிய வெற்றி இருக்குது.
தேங்காய் வந்து நாளுக்கு நாள் விலையினுடைய ஏற்றம் கூடிக்கிட்டே இருக்குது, தென்னை மரங்கள் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது.
தொடர்ச்சியாக எனக்கு அந்த விவசாயத்தை நல்லா பிடிக்கும். அதோட எனக்கு ரோட்டு சைடில் இருந்தனாக்க கடவுள் எனக்கும் பிளாட் போட எனக்கு ஒரு மூளையை தந்துட்டு போகிற என்னதோ தெரியாது. ஆனால் நான் அது எனக்கு வேண்டாம், எனக்கு உள்ளால இருந்தாருன்னா எனக்கு அது சந்தோஷமாக இருக்கும். ஏன்னாக்க நமக்கு இவ்வளோ இடம் இருக்குது, நமக்கு ஒரு மன திருப்தி.
அதாவது இது வரைக்கும் தென்னை எப்படி சாகுபடி பண்ணுறீங்க, என்னென்ன ரகங்களை சாகுபடி பண்ணிகிட்ருக்கீங்க, எவ்வளோ இடத்துல சாகுபடி பண்ணியிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நடவு முறை, அதை வந்து பராமரிக்கிறது, கூட வந்து ஊடுபயிராக காய்கறி பயிர்கள், அது மட்டும் இல்லாமல் தென்னை சாகுபடி நாட்டிலிருந்து தேங்காய் ஆகி விற்பனை பண்ணுறது முதற்கொண்டு எப்படியெல்லாம் விற்பனை பண்ணுறீங்க, மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்க, இப்படி பலவிதமாக அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நேயர்களுக்காக தென்னை சாகுபடி அனுபவம் குறித்த உங்களுடைய செயல்பாடுகளை பகிர்ந்துகிட்டமைக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
இதுவரை தென்னை நாற்று உற்பத்தியும் பராமரிப்பும் அழகப்பபுரம் ஏ பாஸ்கர் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.